அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் கே போத்தம்பட்டியில் அமைந்துள்ள டோலிஸ் கென்னலோட கோம்பை பப்பீஸினுடைய வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாட்கள், அதாவது நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது நாட்கள் நிறைவடைந்த கோம்பை ஆண்குட்டி மற்றும் பெண்குட்டி விற்பனைக்கு உள்ளது. இந்த குட்டிகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா முதல் டிவார்மிங்கு மற்றும் முதல் தடுப்பூசி போடப்பட்ட குட்டிகள். நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான கருவாய் செவலை நிறத்தில் உள்ள கோம்பை குட்டிகள். இதில் மூணு ஆண்குட்டி அவைலபிளாக இருக்குது, ஐந்து பெண்குட்டி அவைலபிளாக இருக்குது. ஆண்குட்டியினுடைய விலை பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட்னு, பெண் குட்டியினுடைய விலை பார்த்திங்கன்னா எயிட் தௌசண்ட்னு. பேரா எடுக்கிறவங்களுக்கு விலை வந்து அனுசரித்து தரப்படும். பெண்குட்டி எடுப்பவர்களுக்கும் விலையில் வந்து சற்று விலை அனுசரித்து கொடுக்கப்படும். Male puppy nine thousand fixed rate தான். மேல் பப்பியில் எந்த ரேட்டும் நெகோசியேஷன் கிடையாது. மேல் பப்பிக்கு டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்கும் எப்பயுமே. அதனால் மேல் பப்பி வந்து கான்ஸ்டன்ட்டு ஃபிக்ஸட் ரேட்டு தான். பப்பியோட அம்மா அப்பா எல்லாமே நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். லைனேஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜு. இது மொத்தம் third generation fourth generation puppies. இதோட அம்மா அப்பா மட்டும் இல்லை, அதோட அம்மா அப்பா அதோட அம்மா அப்பாவும் நம்ம பண்ணையில் இருக்குது. ஸோ அப்போ குவாலிட்டிக்கு பார்த்திங்கன்னா எந்த பஞ்சமும் இருக்காது. இதில் அம்மா அப்பாவோட தாத்தா பாட்டி அந்த மாதிரி வர்றதில் ஷோ வின் பண்ண டாக்ஸும் இதில் இருக்குது. இதோட அம்மா பார்த்திங்கன்னா டெலக்ஸு, அப்பா பார்த்திங்கன்னா டானா டானா அப்படின்னு சொல்லி ஒரு மேல் டாக்கு. ஸோ இப்போ இந்த நாலு குட்டிகளுமே பார்த்திங்கன்னா ஃபீமேல் பப்பி. அதாவது ஃபீமேல் பப்பியை மட்டும் தனியாக காட்டணும் அப்படிங்கிறதுனால ஃபீமேல் பப்பியை வந்து தனியாக காட்டியிருக்கோம். இந்த நாலு குட்டியுமே ஃபீமேல் பப்பி. நாலு ஃபீமேல் பப்பியுமே நல்லா ஷோ குவாலிட்டியான பப்பி. அது போக ப்ரீடிங்க்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் இந்த நாலு ஃபீமேல் பப்பியும் ரொம்ப நல்லா தரமாக வரும். ஸோ மேல் பப்பி தான் இப்போ எடுத்து வீட்டுக்கு வளர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஃபீமேல் பப்பியும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்து வளர்க்கலாம். மேலே விட ஃபீமேல் வந்து நல்லாவே வீட்டை பாதுகாக்கும். ஸோ இது அந்த நாலு ஃபீமேல் பப்பியினுடைய புகைப்படம். இது அந்த டானா டெலக்ஸினுடைய மேட்டிங் பண்ண ஃபோட்டோ. நன்றி, வணக்கம்.